வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக செவ்வாய்க்கிழமை என்று இருக்கக்கூடிய விசேஷங்களை தங்களுக்கு சொல்லி வருகின்றேன். இன்றைய தினம் ஸ்ரீ சாரதா நவராத்திரி ஆறாம் நாள் பூஜையானது தங்களது கிரகத்தில் நடைபெறும். அதனுடைய வீடியோ பதிவானது மூன்று பதிவுகளாக Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ சாரதா நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற தலைப்பின் தலைப்பிலே ஒளிபரப்பாகும். ஆகவே அனைவரும் அந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை தினந்தோறும் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே மாலை நேரத்தில் ஐந்து மணிக்கு மேல் உங்களது பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து இந்த மூன்று வீடியோக்களையும் ஒலிக்க வைத்து தீபாராதனையை கண் தங்களது கண்களிலே ஒற்றிக்கொண்டு சாட்சாத் ஸ்ரீ மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி சுரூபேண லலிதா பரமேஸ்வரி பாலா திரிபுர சுந்தரி சண்டிகா பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி அன்னபூரணி அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்து கொள்வதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி சுரூபேணா லலிதா பரமேஸ்வரி பாலா திரிபுர சுந்தரி சண்டிகா பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி அன்னபூர்ணியுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கிடைக்கும். இரண்டாவதாக இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி விரதம். இன்றைய தினம் நாம் அனைவரும் விரதமிருந்து நமது அருகாமையில் உள்ள வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய கோவிலுக்கு சென்று அங்கு முருகப்பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து நமது குடும்பத்தின் பெயரில் அர்ச்சனை செய்து செய்துவிட்டு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். அப்படி செய்தீர்களேயானால் அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொள்ளுமாறு கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராம் ஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ. மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது பஞ்சமியாம் பஞ்சமி திதி அஞ்சு ஐந்து நாழிகை பத்து வினாடி காலை எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இந்த பூலோகம் முழுவதுமே பிரபஞ்சத்தில் சூரிய வம்சாவளிகள் அந்த வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும்.
அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்கள் அவர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஆஸ்வீன மாத ஐப்பசி மாதம் துலா மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், சூரிய வம்ச வழிகளில் பிறந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது சந்திரவம்சாவளிகளில் பிறந்தவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர் அவர்கள் குடும்பத்தில் இறந்தவர்கள் அந்த இறந்த தினத்திலே அவர்கள் இறந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் அனைத்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நேரத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அந்த நட்சத்திர தினத்தன்று வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு இந்த பித்ருகர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக எக்காலத்திலும் செய்யக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் அணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது பூமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், நாற்பத்தி எட்டு நாழிகை நாற்பத்தி ஐந்து வினாடி, பின்னிரவு ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே புரட்டாசி மாதத்தில் ஜேஷ்டா நட்சத்திரத்தில், அதாவது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அந்த நட்சத்திரம்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் அனைத்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் ஆணித்தரமாக தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பின்னிரவு ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது சாரதா நவராத்திரி ஆறாம் நாள் பூஜை. சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி விரதம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் மூன்று மணி ஐந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை எட்டு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை சுக்கிரன் ஓரை. காலை பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி ஐந்து நிமிடம் வரை சந்திரன் ஓரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி நான்கு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி பத்தொன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை ஏழு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.